ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று பெரிய ஐவர்மலை அருள்நீர் முனிமலை ஐவர்மலை பாப்பம்பட்டி பழனி அருகே உள்ள பாப்பம்பட்டியில் பிரமானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய 16வது குரு பூஜை விழா இன்று மிகச் சிறப்பாக அற்புதமாக ஐவர்மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம ஆசிரமத்தில், அதாவது அறக்கட்டளையில் ஆசிரமத்தில் இன்று மிகச் சிறப்பாக குரு பூஜை நடைபெற்றது. இந்த குரு பூஜையில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்வில் பிரமானந்தர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். எனது ஆன்மீக வாழ்வில் ஒரு சரியான துறவியை எப்படி இருப்பார், அவர் அதற்கான விஷயம் எப்படி என்பது எங்களுக்கெல்லாம் தெரியாது. இவரை பார்த்து நாங்கள் கற்றுக்கொண்டதும் உணர்ந்து கொண்டதும் ஏராளம். தேனி ஓங்காரானந்த ஆசிரமத்திலிருந்து கடந்த 16 வருடங்களுக்கு முன்பு இங்கே தவத்திற்காக வந்தவர் பிரமானந்த சரஸ்வதி சுவாமிகள். அவரை அடிக்கொரு தடவை இங்கு வந்து நாங்கள் சந்திக்கும் போது மிக சாதாரணமாக இருந்தார். ஏதோ வழிப்போக்கர் என்று தான் நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் காலம் செல்ல செல்ல அவருடைய மகத்துவம் எங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. அதற்கு பின்பு ஒரு சில ஆண்டுகள் அவருடன் பழகுவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு பர்ஃபெக்ட்னஸ், அதாவது பரிசுத்தமான பணி எப்படி செய்வது என்பதை அவர் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அவர் பெரிய ஐவர்மலையில் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் அடிக்கொருக்காக அங்கே செல்வோம். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்களை எல்லாம் எடுத்து அவர் ஒரு மேடை மாதிரி அமைத்திருந்தார். அந்த விஷயத்தை பார்க்கும்போது அந்த ஸ்ரத்தா, அந்த ஒரு தன்மை, அதனுடைய அந்த பர்ஃபெக்ட்னஸ் வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை எனக்கு கொடுத்தது. ஒரு பணியை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேர்த்தியுடன் செய்ய வேண்டும், சின்ன பணியை கூட நேர்த்தியுடன் செய்தால் அது எவ்வளவு பிரம்மாண்டம் என்பதை அவர் செய்த பணியின் மூலம் நான் தெரிந்து கொண்டேன்.
இப்படி ஏராளமான விஷயங்களை அவர் மூலமாக எனக்கு புரிய வந்தது, தெரிய வந்தது. ஒரு அற்புதமான மனிதர். நம்மை விட்டு சென்றாலும் அவருடைய சில விஷயங்கள் எங்களுக்குள் இருந்து இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மிக இயல்பாக சொல்வார் எப்பொழுதுமே, விட்டு விடுங்கள் எதையும் அப்படி என்று சொல்வார். என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் சந்திக்கும் போது இவர் சொல்லக்கூடிய அந்த விட்டு விடுதல் என்பது எனக்குள் இருந்து இன்று வரை அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த விட்டுவிடுதல் என்பதை தவிர்த்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. மிக சரியாக சொல்வேன், உறுதியாக சொல்வேன். அனைத்தையும் விட்டுவிட்டால் இங்கு நீங்கள் எல்லாம் நன்றாக இருக்கலாம். நன்றி. வணக்கம்.